ஐயோ, காது கிழியுதே!
ம் பா, என்னப்பா என்னாச்சு?
என்ன சத்தம் இது? இவ்வளோ பயங்கரமா கேக்குது.
எந்த சத்தமும் வரலையேப்பா, இங்க அமைதியா தான் இருக்கு.
என்னதான் ஆச்சு?
அப்பா என்னப்பா?
இல்ல புள்ள, திடீர்னு யாரோ வழியில கத்துற மாதிரி சத்தம் கேட்டுச்சு.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி வண்டியிலேருந்து கீழே விழுந்தப்ப காதில் அடிபட்டுச்சுல்ல, உங்களோட வெஸ்டிபுலர் நர்வில் சின்னதாக அதிர்வு ஏற்பட்டிருக்கு. 1 வீக்கில் சரியாயிடும். இன்னைக்கு நீங்கள் டிஸ்சார்ஜ் ஆகலாம். எதையும் ஒரி பண்ணிக்காதீங்க. மற்றபடி ஒன்றும் இல்லை. You are completely all right.
நேத்து மாதிரி இன்னைக்கு சத்தம் கேக்குது புள்ள.
பா, ஏன்பா திரும்ப திரும்ப அதே சொல்லிட்டு இருக்கீங்க? அதான் டாக்டர் தான் சொன்னாருல்ல, கொஞ்ச நாள்ல சரியாயிடும்னு. ஃப்ரீயா விடுங்கப்பா.
ஏ, நம்ம டிக்டாக்கை பேன் பண்ணிட்டாங்களா? ஆ சரி சரி, நான் அப்புறம் கூப்பிட்றேன். நாகப்பா, ஏனுங்க நாகப்பா, உடம்பு பரவாயில்லையா?
பரவாயில்ல சாமிநாதா, டாக்டர் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காரு.
இந்த கார் என்ன விலை வானதி?
நாங்க வாங்கும்போது 7 லட்சம் இருக்கும் அங்கிள்.
இல்லை, இதை விட விலை வசந்த கார் ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கேன், அடுத்த வாரம் வந்துடும். என்ன நிப்பாட்டு தான் இங்கே இடம் இல்லைம்மா.
சரி சாமி, அப்புறம் பார்ப்போம்.
சரி சரி.
கார் வாங்குறேன்னு பீத்திக்கிட்டு அலையறேன் பாத்தியா? வானதி, வெட்டுறதை நிப்பாட்டு புள்ள.
ஏன்பா?
இப்ப வெட்டு புள்ள.
காதில் அடிபட்டுச்சுல்ல, உங்களோட வெஸ்டிபுலர் நர்வில் சின்னதாக அதிர்வு ஏற்பட்டிருக்கு.
ஒன்றும் இல்லைடா, அழுவாதடா, இதோ வரேன். இந்தா இந்தா, அழாதடா, தெரியாம விட்டுட்டேன்டா, அழாதடா, அழாத அழாத. ஒன்றும் இல்லைடா, ஒன்றும் இல்லைடா, நான் இருக்கேன்டா, ஒன்றும் இல்லைடா. சாமிநாதா, டேய் சாமிநாதா, மரத்தை வெட்டாதடா, வேணாண்டா.
என்னாச்சு நாகப்பா? மரத்தை வெட்டினா தானே புது கார் நிப்பாட்டி இடம் கிடைக்கும். உன்னோட வசதி கார் வாங்கிட்டேன்னு போறான் பாரியா. ஏ நீ வெட்டுறா.
இல்லடா. டேய் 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 தம்பி, வெட்டாதடா, சொல்றது கேளுடா, அது குழந்தைடா. டேய் அதை வெட்டாதீங்கடா. டேய் டேய்
வாங்க அப்படியே கொல்லப்புறத்தோட வண்டி நிப்பாட்ட விட மாட்டியா? போ போய் உன் வேலையை பாரு நாகப்பா. ஏய், மண்டையில் அடிபட்டிருந்தால் மென்டல் ஆயிட்டான் போல.
ம், ஆமாங்கண்ணா.
சரி, நீ என்ன மென்டலாக அதை வெட்டு.
டேய் சாமிநாதா, கொல்லப்புறத்துல இவ்வளவு இடம் இருக்கும்போது மரத்தை வெட்டிட்டு தான் காரை நிப்பாட்டுவியா?
வானதி, வானதி, ஏமா வானதி, உங்க அப்பனுக்கு பைத்தியம் பிடிச்சிச்சா? கொஞ்சம் சீக்கிரம் இங்க வாமா.
அப்பா அப்பா என்னப்பா பண்றீங்க? முதல்ல துப்பாக்கி.
நம்ம வீட்டு தோட்டத்துல மஞ்சள் பொடி டப்பா இருக்க, போய் எடுத்துட்டு வா புள்ள.
அப்பா துப்பாக்கி முதல்ல கீழ இருக்குங்கப்பா.
போ போய் எடுத்துட்டு வா போ, சொல்றது செய்.
பழனி, கீழே இருக்கிற அருவாளை தூக்கி அந்த துப்பாக்கி மேலே போட்டு அது கீழே வந்துடும். நான் மோடிடலாம்.
அருவாவை மரத்து மேலே போடுறது தாங்க கூலி, ஆள் மேலே போடுறதுக்கு இல்லைங்க.
அப்பா.
போங்க, இந்த பக்கம் வந்து நில்லுங்க.
இந்த ஆள் என்ன பண்ணுறாரு?
ஒன்றும் இல்லைடா, ஒன்றும் இல்லைடா.
அப்பா, அப்பா என்ன ஆச்சுப்பா?
மரம் அழுறது எனக்கு கேட்குது புள்ள.
ஸோ ஸ்பெஷல் கெஸ்ட் கிட்ட காமெண்ட்ஸ் கேட்டுடலாம், ப்ளீஸ் சார்.
எல்லா படத்துக்குமே வந்து நம்ம என்ன சொல்கிறோம், எப்படி சொல்கிறோம், ரெண்டு விஷயம் இருக்குது. என்ன சொல்கிறோங்கிறதுல வந்து எக்ஸலண்ட், வேறு லெவல். இப்படி ஒரு விஷயத்தை நீங்கள் செலக்ட் பண்ணி இந்த கதையை படமாக பண்ணணும்னு டிசைட் பண்ணதுக்கே வந்து ரொம்ப நல்ல இது. எப்படி சொல்கிறோங்கிறதுல வந்து இன்னும் பெட்டராக இருந்துக்கணும்னு தோணுது. எண்டில் வந்து ஒருத்தன் மரத்தை வெட்டிகிட்டு இருக்கான், இவன் வந்து கன்னை காமிச்சு தள்ளுறான் அந்த பக்கம் போய் அந்த மஞ்சள் டப்பாவை எடுத்துகிட்டு வான்னு சொல்லி அந்த மஞ்சள் அப்படி பூசி அந்த வயலின் வாசிக்கும் போது நம்மளுக்கு கண்ணில் தண்ணி வந்திருக்கணும். அவன் இப்படி தலையை சொரிஞ்சிட்டு வச்சிருக்க ஷார்ட்டே வந்துருக்கூடாது. அது ஏன்னா அப்போ புரிஞ்சிருக்கணும், அப்போ கன்வே ஆயிருக்கணும் அவங்களுக்கு சுற்றி இருக்க எல்லாருக்குமே. My God, அப்பாவுக்கு வந்து இதெல்லாம் கேட்குதுன்றது கன்வே ஆயிருக்கணும். ஒரு ட்ராப் கண்ணில் தண்ணி வந்திருக்கணும். வந்திருந்தா இது வந்து எக்ஸலண்ட் ஃபிலிம். மற்றபடி எடுத்துக்கிட்ட விஷயத்துக்காக உங்களை ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணலாம்.
Thank you sir.
இந்த கதை எங்கே நடக்குது?
கதை நடக்கிறது இங்கே சென்னை தான்.
ஓகே, சென்னையில் துப்பாக்கி வீட்டில் வச்சுருக்க வேட்டைக்காரங்க எத்தனை பேர் இருக்காங்க?
இல்லை, அவரோட அப்பா வந்து ஃபாரஸ்ட் ரேஞ்சர். அந்த ஃபோட்டோ டீட்டெயில் காமிச்சிருப்பேன் சார். ஃபோட்டோவில் டீட்டெயில் இருக்கும்.
எனக்கு தெரியலையே, அவர் வேட்டைக்காரர்னு நினச்சேன் நான்.
இல்லை சார், அந்த
சரி, ஃபாரஸ்ட் ரேஞ்சர்னால் வீட்டில் துப்பாக்கி வச்சுருப்பாங்களா? ரிட்டையர் ஆனால் கொடுத்துட மாட்டாங்களா? கொடுத்துருவாங்க. அந்த துப்பாக்கிலாம் வச்சுருக்க முடியாது. ஸோ that is எனக்கு வந்து இந்த கதை எங்கே நடக்குதுன்னே தெரியல. அப்புறம் அவங்க பேசுகிறது, பக்கத்தில் இருக்கவர் பேசுகிறது கோயம்புத்தூர் ஸ்லாங்கு, அது பக்கத்தில் இருக்கவர் பேசுகிறதும் கோயம்புத்தூர் ஸ்லாங்கு. அந்த வேலை செய்ய வர்றவர், சரி இவர் அந்த வீட்டு ஓனரு கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு வந்திருக்கலாம், பக்கத்தில் வேலை செய்கிறவரும் கோயம்புத்தூர் ஸ்லாங் தான் பேசுகிறாருன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ இந்த கதை எங்கே செட் பண்ணப்பட்டிருக்குன்னு எனக்கு தெரியல. ஸோ முதல்ல ஒரு கதை நீங்கள் சொல்லும்போது ஜியாகிரபிக்கலாக எஸ்டாப்ளிஷ் பண்ணணும், இது இந்த ஊரில் இதுக்காக நடக்குது அப்படின்றது வரணும். அது வரல. அப்புறமா வந்து டெஃபினட்டாக எனக்கு வந்து காஸ்டிங் வந்து வேறையாக இருந்திருக்கலாம். அப்பா, பொண்ணு, பக்கத்து வீட்டுக்காரங்க. அந்த பக்கத்து வீட்டுக்காரர் வந்து வயசில் சின்னவராக தெரிகிறாரு. இவரை வந்து அந்த ப்ரொட்டாகனிஸ்ட்டை வந்து அவர் பேர் சொல்லி கூப்பிட்றாரு. அப்போ அவங்க ரெண்டு பேருக்கு ஒரு வயசான எனக்கு ஒரு கன்ஃபியூஷன், உண்மையிலே ஒரு கன்ஃபியூஷன் இருந்தது. அவருக்கு எனக்கு அப்படி தான் தோணுச்சு, அந்த பொண்ணோட வயசு தான் அந்த பக்கத்து வீட்டுக்காரருக்கு இருக்குன்ற மாதிரி இருந்தது. ஸோ இந்த மாதிரி நிறைய இன்கன்சிஸ்டன்சி இருந்தது. அகெயின் நீங்கள் ஒரு ரியல் லைஃப் ஸ்டோரி எடுத்து டீல் பண்ணியிருக்கீங்க, அந்த கிரெடிட் உங்களுக்கு கொடுக்கணும். மற்றபடி இது வந்து எனக்கு வந்து சேரவே இல்லை. I am very disappointed.
Okay, so இப்போ அடுத்து சேரன் சார் கிட்ட கேட்டுடலாம் ப்ளீஸ்.
நீங்கள் எடுத்துக்கிட்ட கான்செப்ட் வந்து பிரில்லியன்ட் கான்செப்ட், அதில் டவுட்டே கிடையாது. ரெண்டு பேரும் சொன்னது தான். ஒரு மரம் வெட்டப்படுறதை தடுக்கணும், மரங்களை உருவாக்கணும். மரங்களை உருவாக்கும் பொழுது தான் இந்த நாடு வந்து எல்லா விதத்துலேயுமே சுபிட்சமடையும். மில்டன் சொன்னது ரொம்ப 100க்கு 100 உண்மையான வார்த்தை என்னென்னா, நமக்கு ஏதாவது ஒரு இடத்துல கண்ணீர் வந்திருக்கணும், அந்த மரத்தோட அழகை நமக்கு அப்படியே மாறிடணும். பட் அதை வராமல் போனதுக்கு காரணம் வந்து காட்சி அமைப்புகளும் கதாபாத்திரங்களும், அந்த காட்சி அமைப்பில் உள்ள கோளாறு. அப்புறம் மஞ்சள் பூசுனா அந்த மரம் சாஃப்ட் ஆயிரும்னு எனக்கு தெரியாது.
இல்லை இல்லை சார், அதில் அது ஆகலை. அவர் பேசின வார்த்தைகள் தான் கம்யூனிகேஷன் ரெண்டு பேர்த்துக்கும் நடக்குது.
கம்யூனிகேஷன் கரெக்டு. மஞ்சளை நீங்கள் எடுத்து பூசப்படும் போது இல்லை, அது ஒரு நம்பிக்கையாக மாறுது இல்லை. நாளைக்கு யாரோ ஒருத்தர் மரத்தை வெட்டிட்டு போனால் கூட போய் மஞ்சளை பூசிட்டு உட்காந்துருவான்ல. நம்ம தப்பாக ஒரு சினிமாவை கொண்டு போய் ஆடியன்ஸுக்கு வந்து நீங்கள் பழக்கப்படுத்தக்கூடாது. அவனுக்கு இப்படி ஒரு ஐதீகம் இருக்குது, இப்படி ஒரு சம்பிரதாயம் இருக்குது, நாளைக்கு எல்லா இடத்துலையும் மரத்தை வெட்டிட்டு ஒரு மஞ்சளை பூசிட்டு போயிடுவான். ஸோ அது அப்படி ஒரு ஐதீகம் கிடையாது. மரத்தை மஞ்சள் பூசினாலும் மரம் சரியாகாது. ஸோ உங்களுக்கு தாட் இருக்குது, நல்ல படம் எடுக்கணுன்ற ஆசை இருக்குது, நல்ல படம் எடுப்பீங்க கண்டிப்பாக. நீங்கள் பழக்கப்படுறதுக்கு தான் இங்கே வந்திருக்கீங்க, அதனால் உங்கள் மேலே தப்பு கிடையாது.
Thank you sir.
அதை இன்னும் கொஞ்சம் எல்லோரும் பிடிக்கிற மாதிரி எப்படி சுவாரஸ்யமாக எடுக்கணுன்றதை கற்றுக்குங்க. Right, thank you.
Thank you sir.